கோவை மாவட்டம் தடாகம் சாலை, சிவாஜி காலனி, இடையர்பாளையம், கணுவாய், கவுண்டம்பாளையம் போன்ற பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு அரசால் வழங்கப்படும் இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்க கோரி மனு. கோவை மாவட்டம் தடாகம் சாலை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக அதன் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் கிராந்திகுமார் பாண்டியை சந்தித்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்காக இணைக்கப்பட்ட வீட்டுமனை பட்டா விண்ணப்பங்களை வழங்கினர். முன்னதாக வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை உடனடியாக வழங்க கோரியும், புறம்போக்கு இடங்களில் வசிப்பவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க கோரியும், அவ்வாறு வழங்கப்படும் பட்டாக்களுக்கான இடத்தை முறையாக அளந்து பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்பது போன்ற பதாகைகளை ஆட்சியர் அலுவலகம் முன்பு நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெரிய குமாஸ்தா செல்வராஜ், குமாஸ்தா லட்சுமி, கணுவாய் டெய்லர் ஆனந்தி, மோகனா, சுதா, லதா, ராதிகா, ஜெயகாந்தன், ஆட்டோ ஓட்டுநர் சண்முக ரமேஷ், 78வது திமுக பிரதிநிதி நாடார் வீதி அன்பழகன், 78வது வார்டு செயலாளர் அறிவழகன் மற்றும் ஜபா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
We. Pushpanandam அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை என்ற அமைப்பை தொடங்கி கடந்த 10 வருடத்துக்கு மேலாக நடத்தி வருகிறேன். மேலும் வழக்கறிஞர் சொல்லி வருகிறேன். எனது அமைப்பின் சார்பாக 100 பேருக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு, வீடு இல்லாதவர்களுக்கு, வாடகை வீட்டில் குடியிருப்பவர்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா கோரி கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பு மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பம் கொடுத்திருந்தோம். பாதி பேருக்கு பட்டா கொடுக்கப்பட்டுள்ளார்கள், பாதி பேருக்கு இன்னும் பட்டா கொடுக்கப்படவில்லை. பட்டா கொடுத்த நபர்களுக்கு இன்று வரை இடத்தையும் அளந்து கொடுக்கவில்லை. இது சம்பந்தமாக கோவை வடக்கு வட்டாட்சியர் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது சரியான பதில் சொல்வதில்லை, காலதாமதப்படுத்தி வருகிறார்கள். மேலும் கோவை வடக்கு வட்டாட்சியர் உட்பட்ட பகுதிகளில் பன்னிமடை, சின்ன தடாகம், வீரவாண்டி போன்ற பகுதிகளில் ஏராளமான புறம்போக்கு இடங்கள் உள்ளது. அந்த இடத்தை எங்களுக்கு அளந்து கொடுக்கும்படி இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம்.